Hi friends, welcome to Sharvini Samayal. இன்றைக்கி நாம் ஒரு சிம்பிளான ஈஸியான குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உப்பு உருண்டை. வாங்க உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இந்த கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்து வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகிட்டு இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ண பல்லாரி வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பல்லாரி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இப்போ இந்த பல்லாரி வெங்காயம் வந்து பாதி வதங்கணும். பாதி வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு வத்தலை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வத்தலும் மிளகாயும் சேர்த்து செய்கிறதால அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பிறகு அரிசி மாவுலேயும் தனியாக உப்பு சேர்க்க போகிறோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த உப்பு உருண்டை பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதில் நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல. இந்த வெங்காயம் வதக்குறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கோம். மற்றபடி நம்ம இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் ஆயில் அதிகமாக சேர்க்காம செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி உப்பு உருண்டை. அதனால் குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லது. அடுத்து இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். உப்பு உருண்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு நான் எடுத்துருக்கிறேன். மாவு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதங்கினதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த அரிசி மாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம தாளித்து வச்சுருக்கோம்ல வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். அடுத்து அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடணும். இந்த உப்பு உருண்டைக்கு வந்து நல்லா கொதிக்க கொதிக்க சூடான தண்ணி விட்டு மாவை கிளறணும். அப்போ தான் உப்பு உருண்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இது அப்படியே சிம்மில் இருக்கட்டும். நம்ம வச்சுருக்கிற அரிசி மாவு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த உப்பு உருண்டைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வறுத்த அரிசி மாவும் எடுத்துக்கலாம், வறுக்காத அரிசி மாவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கடையில் வாங்குகிற அரிசி மாவுல கூட நீங்கள் இந்த உப்பு உருண்டை செய்யலாம். நல்லா சாஃப்டாக வரும். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சுருக்கிற வெந்நி, சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணியை மொத்தமாகவும் சேர்த்துறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடணும். தண்ணி வந்து நல்லா சூடாகவே தான் இருக்கணும், கொதிக்க கொதிக்க இருக்கணும். ஆறுன தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த உப்புருண்டை வந்து அந்தளவுக்கு சாஃப்டாக வராது. நல்லா சூடான தண்ணியாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விடணும். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்பட்டது. சாயங்காலம் டீ காஃபியோட இந்த உப்பு உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த உப்பு உருண்டைக்கு வந்து கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். இதை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் கையை வச்சே நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்ஸில் உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக உருட்டி எடுத்திங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கொஞ்சம் பெருசாக உருட்டினீங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இட்லி தட்டில் ஒரு ஈரமான துணியில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற பால்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு மூடி போட்டு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஏழு நிமிஷமே போதும். உப்பு உருண்டை சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அடுத்து இந்த உப்பு உருண்டைக்கு தேவையான கார சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம உப்பு உருண்டைக்கு தாளிச்சோம்ல அந்த கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு வத்தல், அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் இன்றைக்கி நாட்டு பூண்டு தான் சேர்த்துருக்கேன். மலை பூண்டு, பெரிய பூண்டு சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்தாலே போதும்.
இது கொஞ்சம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதெல்லாம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பல்லாரி வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் சேர்த்துருக்கேன். பல்லாரி வதங்கிறதுக்கு முன்னாடியே தக்காளி சேர்த்திங்கன்னா பல்லாரி வந்து நல்லா வதங்கி வராது. அதனால் பல்லாரி ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். கார சட்னிக்கு பார்த்திங்கன்னா பல்லாரி வெங்காயம் ஒரு முக்கால் வாசி அளவுக்கு வெந்திருந்தால் போதும். அதே மாதிரியும் தக்காளி வந்து பாதி வெந்திருந்தால் போதும், நல்லா குழைவாக வேக வைக்க வேண்டாம். இப்போ தக்காளி பாதி வெந்துருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு உருண்டை வேக வச்சு ஏழு நிமிஷம் ஆகிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உப்பு உருண்டை வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். இது திறக்கும் போதே கம கமன்னு வாசனை வருது. இப்போ நம்ம உப்பு உருண்டையை உருட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருந்தது. இது நல்லா வெந்துருச்சுன்னா அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும், பழுப்பு கலரில் வந்திருக்கும். சூடாக ஆவி பறக்க பறக்க உப்பு உருண்டை ரெடி ஆகிட்டு சைடில் நம்ம கார சட்னியையும் அடித்து ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, வத்தல், பூண்டு இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போது சேர்த்து அரைக்க முடியாது. நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தடவை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உப்பு உருண்டையும் கார சட்னியும் வச்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்பராக உப்புருண்டையும் கார சட்னியும் ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி உப்புருண்டையும் கார சட்னியும் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.